வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். முருகன் தமிழ் கடவுள். லட்சக்கணக்கான பக்தர்கள் உலகம் பூரா அவருக்கு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக நம்ம எல்லாருக்குமே தெரியும், சஷ்டியில விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல கார்த்திகையில விரதம் இருந்தால் நம்ம வாழ்க்கையில இருக்க கஷ்டமெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகனுக்கு நம்ம இருக்கிற விரதத்திலேயே ரொம்ப முக்கியமான சக்தி வாய்ந்த விரதம் அப்படின்னா தைப்பூச விரதம் தான். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தைப்பூசம் வந்து ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி வருது. ஆக்சுவலா தைப்பூச விரதம் எப்போ அந்த இதை நம்ம கொண்டாடுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தை மாசம் பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வர நாள்ல தான் நம்ம வந்து தைப்பூசம் வந்து கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த வருஷம் நாள் பூரா நைட்டு பதினொன்று ஐம்பத்தாறு வரைக்குமோ என்னவோ பௌர்ணமி இருக்குது. அதே போல காலையில ஒரு ஒன்பதே கால் ஒன்பது இருபதுக்கெல்லாம் நமக்கு அந்த பூச நட்சத்திரம் வருது. கடவுள் சாமி கும்பிடுறோம் அப்படிங்கும் போது அன்னைக்கு நாள் பூரா நம்ம அந்த முருகனை வேண்டிட்டு muruga அப்படின்னு சொன்னா மட்டுமே நமக்கு எல்லா பலனும் கிடைக்கும். ஆனா சில பேர் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் நல்ல நேரத்துல கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ரொம்ப சென்சிட்டிவான விஷயத்துக்கெல்லாம் கும்பிடுவாங்க. அப்படி இருக்கிறவங்க ஒரு ப நல்ல நேரத்துல நான் வந்து அந்த விரதத்தை இது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில பாத்தீங்கன்னா ஒன்பது இருபதுல இருந்து பத்தரை வரைக்கும் கும்பிடலாம். இந்த ஈவினிங்ல நம்ம வேலைக்கு போறேன், சாயங்காலம் வந்து கும்பிடுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆறரைல இருந்து ஏழு இருபது வரைக்கும் நம்ம அந்த பூஜையை மேற்கொள்ளலாம். எப்பவுமே முருகனுக்கு வந்து சிகப்பு கலர் பூக்கள், அந்த சிகப்பு அரளி அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்கு அவருக்கு ரொம்ப உகந்தது. அப்படி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா என்ன பூ கிடைக்குதோ செய்யலாம். கடவுளை பொறுத்த வரைக்கும் எளிமையா ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வாங்கி வச்சு நம்ம உண்மையா இருந்தாலே அதுக்கான பலன் வந்து நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். தைப்பூசம் அன்னைக்கு எல்லாரும் முருகனை கும்பிட்டு அவரோட அருளை வாங்கிக்கலாம். Thank you friends.